வணக்கம் நண்பர்களே. உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமெனில் அதற்கு நிறைய செயல்களை கடைபிடிப்பதோடு ஒரு சிலவற்றையும் அடக்கி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் எதை அடக்க தெரிகிறானோ இல்லையோ, கோபத்தை அடக்க தெரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் கோபத்தால் ஒருவரது நட்பு எப்படி முறிய வாய்ப்புள்ளதோ அதேபோல் உடலில் உள்ள உயிரும் சில சமயங்களில் முறிய வாய்ப்புள்ளது. கோபம் என்பது எந்த நேரத்திலும் வரும். ஆனால் அந்த கோபம் அளவுக்கு அதிகமானால் அவை உடலில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். உதாரணமாக மன அழுத்தம், இதய நோய், இரத்த அழுத்தம், தலைவலி, போதிய தூக்கமின்மை போன்றவை. இத்தகைய பிரச்சனைகள் உடலில் வந்தால் பின் உடல் நிலையானது மிகவும் மோசமாகி பின் இறப்பை சந்திக்க நேரிடும். ஆகவே கோபம் கொள்வதால் உடலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதை சொல்கிறேன். அதை தெரிந்து கொண்டு இனி கோபம் கொள்ளலாமா வேண்டாமா என்பதை முடிவெடுங்கள். கோபம் அதிகம் வந்தால் மன அழுத்தம் அதிகமாகும். மன அழுத்தம் அதிகமானால் நீரிழிவு, மன இறுக்கம், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். கோபத்தின் காரணமாக ஏற்படும் படபடப்பு மற்றும் அதிகப்படியான இதய துடிப்பு போன்றவை இதயத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். சில சமயங்களில் அவை இதயத்திற்கு மிகவும் ஆபத்தான விளைவை கூட ஏற்படுத்தும். எப்போது கோபப்படுகிறோமோ அப்போது உடலில் உள்ள ஹார்மோன்களானது சுறுசுறுப்புடன் இருக்கும். இதனால் சரியான தூக்கம் கூட வராது. மேலும் உடலுக்கு வேண்டிய ஓய்வானது கிடைக்காமல் எளிதில் நோய்களானது உடலை தாக்கும். சில சமயங்களில் தூக்கமின்மை ஒருவரை பைத்தியமாக கூட மாற்றிவிடும். உயர் இரத்த அழுத்தமானது பல காரணங்களால் நிகழ்ந்தாலும் அதில் கோபமும் ஒன்று. அதிலும் எப்போது கோபம் வருகிறதோ அந்த நேரமே உடலில் இரத்த அழுத்தமானது உடனடியாக அதிகப்படியான அளவில் அதிகரிக்கும். அவ்வாறு உடனே அதிகரிக்கும் போது இதயமானது பெரும் அளவில் பாதிக்கப்படும். சுவாச கோளாறான ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்கள் கோபப்படும் போது சரியாக சுவாசிக்க முடியாது. ஆகவே ஆஸ்துமா உள்ளவர்கள் அதிகம் கோபப்பட வேண்டாம். இல்லையெனில் அது மூச்சடைப்பை ஏற்படுத்தி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். எப்பொழுது கோபம் வருகிறதோ அப்போது இரத்த அழுத்தம் அதிகமாவதால் மூளைக்கும் செல்லும் இரத்த குழாயானது அதிக அளவில் மூளைக்கு வேகமாக இரத்தத்தை செலுத்தும் போது மூளையில் ஒருவித அழுத்தம் ஏற்பட்டு தலைவலியை உண்டாக்கும். எனவே கோபத்தின் போது வரும் தலைவலியை குறைப்பதற்கு உடனே அமைதியாகி விடுவது நல்லது. பொதுவாக ஒருவருக்கு மாரடைப்பானது அதிகப்படியாக உணர்ச்சி வசப்படுதல், ஆச்சரியப்படுதல் அல்லது கோபத்தின் காரணமாக ஏற்படும். இவற்றில் பெரும்பாலானோர் கோபத்தின் காரணமாகத்தான் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தான் இதய நோயாளிகளிடம் எந்த ஒரு அதிகப்படியான மகிழ்ச்சியான விஷயத்தையும் அல்லது அவர்களை கோபமூட்டும் விஷயத்தையும் சொல்ல வேண்டாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். மூளைவாத நோய் ஏற்படுவதற்கு மூளையில் உள்ள இரத்த குழாய்கள் வெடிப்பதுதான் காரணம். இந்த மாதிரியான இரத்த குழாய்கள் வெடிப்பதற்கு முக்கிய காரணம் கோபம். ஏனெனில் கோபத்தினால் இரத்த அழுத்தமானது அதிகப்படியாக இருப்பதால் அவை இரத்த குழாய்களை சில சமயங்களில் வெடிக்கச் செய்து உயிரை பறித்துவிடும். எனவே எப்போதும் அதிகப்படியான கோபம் கொள்ளக்கூடாது. நன்றி. இது போன்ற தகவல்களை அறிய எங்கள் சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.